கஜபதி மாவட்டத்தில் நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்குவதற்கு ஒடிஷா அரசு அமிர்தா விஸ்வவித்யாலய பீடத்துடன் கூட்டு சேர்ந்துள்ளது. குறிப்பாக சூறாவளி காலங்களில் சாத்தியமான நிலச்சரிவுகள் குறித்த சரியான நேரத்தில் எச்சரிக்கைகளை வழங்குவதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்த விஸ்வ வித்யா பீடத்தை சேர்ந்த டாக்டர் மனிஷா வி. ரமேஷ் மற்றும் ஒடிஷாவின் தலைமை நிர்வாக செயலர் ஸ்ரீ பிரதீப் குமார் ஜெனா ஆகியோருக்கு இடையே நிலச்சரிவு அபாயங்களை குறைப்பதற்கான அமைப்பை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துவதற்கு இந்த ஒத்துழைப்பு தொடங்கப்பட்டது. அமிர்த விஸ்வவித்யா பீடத்தில் நிபுணத்துவத்தை ஆதரிக்கப்படும் இந்த திட்டம் கேரளா மற்றும் சிக்கிமில் முன்பு இதே போன்ற அமைப்புகளை செயல்படுத்தியது. பேரிடர் மேலாண்மைக்கான ஒரு செயல்திறன்மிக்க அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் முயற்சிகள் உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. இதில் நிலச்சரிவு அபாயத்தை குறைப்பதற்கான சிறந்த உலக மையம், 2023ஆம் ஆண்டுக்கான பேரிடர் மேலாண்மை தலையீட்டிற்கான விருதுகள் ஆகியவை அடங்கும்.